தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இளமனூர் சம்பவம் ஜான் பாண்டியன் கண்டனம். இளமனூர் சம்பவம் ஜான் பாண்டியன் கண்டனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இளமனூரில் நேற்றைக்கு முன்தினம் தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது ஆதிக்க சாதியினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். சத்யேந்திரன் என்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தலைமையில் ஒரு கும்பல் அத்துமீறி தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தியது. இதில் அப்பாவி தேவேந்திரகுல வேளாளர்கள் மண்டை உடைந்து ரத்தம் சொட்ட சொட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காவல்துறையினரும் இதில் படுகாயமடைந்துள்ளனர். இந்த பிரச்சனைக்கு காரணம் காவல்துறை சரியாக கையாளாததே காரணம் என்று கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை கண்டித்து பரமக்குடி, சத்திரக்குடி ஆகிய பகுதிகளில் சாலை மறியல் நடைபெற்றது. சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் இந்த சம்பவத்தை கண்டித்துள்ளார். சத்யேந்திரன் தலைமையிலான கும்பலை கைது செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். சட்டத்தை மீறி வைக்கப்பட்ட பேனர்கள் அகற்றப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். காவல்துறை நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த சம்பவத்துக்கு முழு காரணம் காவல்துறை சரியாக கையாளாததே காரணம் என்று குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் உடனடியாக காவல்துறை களத்தில் இறங்கி அமைதி ஏற்படுத்த முயல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். காவல்துறை நடுநிலையோடு செயல்பட வேண்டும், ஒருதலை பட்சமாக செயல்படக்கூடாது. சத்யேந்திரன் தலைமையிலான கும்பலை கைது செய்ய வேண்டும், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.